வணக்கம். விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மற்றும் கட்டிட தொழிலாளர் மத்திய சங்கத்தின் கோவை மேற்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நம்முடைய முருகன் அவர்கள் மாவட்ட தலைவர் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பான கூட்டத்தை மாநில இணை பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருக்கு பாராட்டு வாழ்த்துக்கள். தமிழ்நாடு முழுவதும் அமைப்பு தேர்தல்கள் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு கோவை மேற்கு மாவட்டத்திற்கான புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்து அறிவிப்பதற்காக இந்த பொதுக்குழு நடைபெறுகிறது. புதிய நிர்வாகிகள் இன்னும் சற்று நேரத்தில் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. குறிப்பாக அண்மையில் உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பினை வரவேற்று தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்திய அளவில் ஒரு ஆளுநருடைய அதிகாரம் அல்லது அதிகார எல்லை என்பதை வரையறை செய்து மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கும் செயல்பாட்டுக்கும் வழிகாட்டி இருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த கூட்டம் பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறது. உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாடு அரசு இயற்றிய சட்டம் மீண்டும் இயற்றி அனுப்பிய சட்டத்தை ஒப்புதல் அளிக்காமல் காலம் கடந்து பின்னர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தது சட்டத்தை மீறிய செயல் மட்டுமல்ல, அரசியல் சாசனத்தையும் மீறிய செயல் என்று அப்பட்டமாக கூறியிருப்பது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களின் ஆணவத்திற்கு கிடைத்த சாட்டையடி. ஆகவே ஆளுநருக்கு கொஞ்சமாவது தன்மானம் சுயமரியாதை இருக்குமேயானால் அவர் உடனடியாக ராஜ்பவனை விட்டு வெளியேற வேண்டும், அல்லது அவரை நியமனம் செய்த ஒன்றிய மோடி அரசு அவரை திரும்ப பெற வேண்டும். இந்தியாவில் மோடி அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு இறையாண்மையை சிதைக்கிற வகையில், ஒற்றுமையை குலைக்கிற வகையில், மத நல்லிணக்கத்தை சமூக இணக்கத்தை சீர்குலைக்கிற வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருவதோடு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லாத மாநிலங்களை ஆளுநர்களை வைத்து ஒரு இணையான அரசை நடத்த முயற்சிப்பது, அதை போல அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இப்படிப்பட்ட அரசு நிறுவனங்களை பயன்படுத்தி ஆளும் கட்சிகளை மிரட்டி முடக்கி அதை கபலீகரம் செய்வதற்கான முயற்சிகளை தொடர்ந்து ஈடுபட்டு வருவதை இந்த நாடு அறியும். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டிற்கு ஆளுநரை அனுப்பி வைத்தார்கள். ஒரு ஐபிஎஸ் படித்த அதிகாரி அரசியல் சட்டத்தை கிஞ்சித்து மதிக்காமல் தான் எடுத்ததே முடிவு என்று தாந்தோன்றித்தனமாக மூன்றாண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களுடைய ஏகோபித்த ஆதரவோடு நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை ஒப்புதல் வழங்காமல் காலம் கடத்துவது, அதை தாண்டி காலம் கடத்தினால் அது அழிந்து விட்டதாக முடிந்து விட்டதாக அர்த்தம் என்று ஆணவத்தோடு பதில் சொல்லிய ஆளுநர் ரவி அவர்களுக்கு உச்ச நீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு பத்து சட்டங்களையும் இந்திய வரலாற்றில் முதன் முதலில் ஒரு ஜனாதிபதியினுடைய ஒப்புதலோ ஆளுநருடைய ஒப்புதலோ இல்லாமல் சட்டமாக்கப்பட்டிருப்பது இது வந்து மிகப்பெரிய வரலாற்று சாதனை. ஆகவே அப்படி ஆளுநர் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு, ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கணும். அமைச்சரவையுடைய வழிகாட்டுதலோடு செயல்படணும். மக்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடாது. ஒரு மசோதா வந்தால் ஒரு மாத காலத்திற்குள் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டும், ஆனால் மூன்று மாதத்திற்குள் அனுப்பி வைக்க வேண்டும் என்று பல்வேறு வழிகாட்டுதல்களை உச்ச நீதிமன்றம் வழங்கியிருப்பது வரலாற்று சிறப்பு மிக்கது. ஆகவே ஆளுநர் உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும் என்பதுதான் இந்த பொதுக்குழுவினுடைய பிரதான நோக்கம். அதை வலியுறுத்தி இன்றைக்கு நாங்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம்.
அதிமுக பாஜக கூட்டணி
இதுவும் அதேதான், ஆளும் கட்சி எதிர்கட்சிகளை மிரட்டி பணிய வைப்பது, கட்டி பிடித்து விலா எலும்பை உடைப்பது, இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான முயற்சியும், இரண்டு அதிமுக மீது வழக்கை காட்டி மிரட்டியும் இன்றைக்கு அந்த கூட்டணியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நான் அதிமுக காரர்களை பார்த்து நான் பணிவோடு சொல்லுகிறேன், நீங்கள் இன்றைக்கு கூட்டணிக்கு போயிருக்கிறீர்கள், இன்னும் ஓராண்டு காலத்திற்குள் அந்த இலை உதிர்ந்துவிடும், உதிர வைத்து விடுப்பார்கள் பிஜேபியினர். இந்த கட்சியை கபி கபலீகரம் செய்து விடுவார்கள். இது வந்து எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம். எந்த காலத்திலும் பிஜேபியோடு கூட்டணி இல்லை என்று சொன்னவர்கள் இன்றைக்கு பிஜேபியோடு கைகோர்த்திருக்கிறார்கள். கட்சிக்கு நல்லதில்லை, எடப்பாடிக்கு நல்லதில்லை, நாட்டுக்கு நல்லதில்லை.